நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி. அந்த தீச்சுடரின் பெயரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்தேன்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. கரூர் சம்பவம் குறித்து தவெக தலைவர் விஜயிடம் சிபிஐ விசாரணை முடிந்துவிட்டது என்று தவெகவின் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவம் குறித்து சிபிஐயிடம் விளக்கம் அளிக்கப்பட்டது. விஜயிடம் நடந்த சிபிஐ விசாரணை தொடர்பாக வதந்திகள் பரப்பப்படுகின்றன என்று நிர்மல்குமார் குற்றம் சாட்டினார். குற்றப்பத்திரிகையில் விஜயின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது என்று பொய்யான தகவல் பரப்பப்பட்டுள்ளது என்று நிர்மல்குமார் குற்றம் சாட்டினார். விசாரணை நிறைவு பெற்றதால் சிபிஐ அலுவலகத்திற்கு Vijay மீண்டும் வரவேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த கட்ட விசாரணைக்கு வரச் சொல்லி விஜய்க்கு சம்மன் எதுவும் அளிக்கப்படவில்லை என்று நிர்மல்குமார் கூறினார். தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. கரூர் சம்பவம் குறித்து தவெக தலைவர் விஜயிடம் சிபிஐ விசாரணை முடிந்துவிட்டது என்று தவெகவின் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவம் குறித்து சிபிஐயிடம் விளக்கம் அளிக்கப்பட்டது. விஜயிடம் நடந்த சிபிஐ விசாரணை தொடர்பாக வதந்திகள் பரப்பப்படுகின்றன என்று நிர்மல்குமார் குற்றம் சாட்டினார். குற்றப்பத்திரிகையில் விஜயின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது என்று பொய்யான தகவல் பரப்பப்பட்டுள்ளது என்று நிர்மல்குமார் குற்றம் சாட்டினார். விசாரணை நிறைவு பெற்றதால் சிபிஐ அலுவலகத்திற்கு Vijay மீண்டும் வரவேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த கட்ட விசாரணைக்கு வரச் சொல்லி விஜய்க்கு சம்மன் எதுவும் அளிக்கப்படவில்லை என்று நிர்மல்குமார் கூறினார். தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. கரூர் சம்பவம் குறித்து தவெக தலைவர் விஜயிடம் சிபிஐ விசாரணை முடிந்துவிட்டது என்று தவெகவின் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவம் குறித்து சிபிஐயிடம் விளக்கம் அளிக்கப்பட்டது. விஜயிடம் நடந்த சிபிஐ விசாரணை தொடர்பாக வதந்திகள் பரப்பப்படுகின்றன என்று நிர்மல்குமார் குற்றம் சாட்டினார். குற்றப்பத்திரிகையில் விஜயின் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது என்று பொய்யான தகவல் பரப்பப்பட்டுள்ளது என்று நிர்மல்குமார் குற்றம் சாட்டினார். விசாரணை நிறைவு பெற்றதால் சிபிஐ அலுவலகத்திற்கு Vijay மீண்டும் வரவேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த கட்ட விசாரணைக்கு வரச் சொல்லி விஜய்க்கு சம்மன் எதுவும் அளிக்கப்படவில்லை என்று நிர்மல்குமார் கூறினார்.